அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel AffuAfra Kitchen. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு டே ஃபுல்லான விலாக் வந்து உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு நான் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன வீட்டு வேலை செஞ்சேன் அதுதான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நம்மளோட சேனல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து இன்னைக்கு பேச்சுலர்ஸ் சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு பிளான் பண்ணிருக்கேன். ரொம்ப ஈஸியா இருக்கும் செய்யறது. அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டெசர்ட் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து இந்த பேட்டர்ஸ்ல மாவெல்லாம் அரைச்சி வைப்பேன், அது எப்படி அரைக்கணும், எப்படி அதுல என்ன செய்யலாம்னு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாமா? நான் ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அரிசியும் வந்து ஊற போட்டுட்டேன். நான் இன்னைக்கு வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். எங்க வீட்டுல இந்த அரிசி தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து எப்பவுமே செய்யற மாதிரி பாஸ்மதி அரிசி கூட செஞ்சுக்கலாம், அது உங்க விருப்பம். இப்போ வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து ரெண்டும் டைல்யூட் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல ஹோல் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஏலக்காய் இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிட்டு பிரிஞ்சி இலை வேணாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைன்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இரநூறு கிராம் வந்து வெங்காயம் எடுத்துருக்கேன். நான் வந்து இப்போ அரை கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய போறேன். ஒரு இரநூறு இரநூறு கிராம் வந்து கர கொஞ்சம் வந்து அதிகம் தான், கொஞ்சம் மசாலா மாதிரி இருக்கும். ஒன் செவன்டி ஃபைவ் இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டி கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ வந்து வெங்காயம் நல்லா ஒரு ப்ரௌனிஷாக வந்த அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். இதுதான் நம்மளோட பிரியாணிக்கு வந்து கலர் கொடுக்க போகுது. வேற எந்த பூந்தி பவுடர் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஸோ வந்து இந்த ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி தக்காளி வந்து நான் வந்து கொர கொரப்பா அரைச்சி போட்டிருக்கேன். ஏன்னா என்னோட பசங்க வந்து அப்படியே அப்படியே எடுத்து வச்சிருவாங்க, எப்படி வந்து நம்ம நல்லா வந்து வதக்குனாலும். ஸோ வந்து அதுக்காக கொர கொரப்பா அரைச்சி போட்டிருக்கேன். நீங்க கட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி. நான் வந்து கொத்தமல்லி போடலை, எனக்கு கிடைக்கல இங்க, அதனால வந்து நான் போடலை. அதனால வந்து உங்களுக்கு அளவு சொல்லிடுறேன். ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஒரு ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பத்து ரூபாய் தயிர் பாக்கெட் வந்து ஒன்று ஆட் பண்றேன். அரை கிலோக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒரு பத்து ரூபாய் தயிர் பாக்கெட் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து மூடி வைக்க போறேன். மூடி வச்சுட்டு இது கொஞ்சமா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வந்தா போதும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா வந்து நான் வந்து இப்போ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ வந்து ரைஸுக்கு வந்து நான் ஏழ்நூறு கிராம் வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து கரெக்டானவும் போடலாம், கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த எல்லாமே வந்து நான் எலும்பா வந்து எலு எலும்பும் கறியும் சேர்ந்து கூட அது மாதிரி போட்டேன். நீங்கள் கறி இந்த மாதிரி போட்டால் வந்து க நல்லா வந்து சிக்கனோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரைஸ்ல வந்து நல்லா கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சிக்கன் போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போடுறேன். இது வந்து நான் வீட்லயே செஞ்ச பிரியாணி மசாலா, நீங்க கடை மசாலாவும் போட்டுக்கலாம். இது ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுட்டா போதும். இப்போ வந்து சிக்கனுக்கு தேவையான உப்பு வந்து இப்போ ஆட் பண்றேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இது வந்து குட்டி ஸ்பூன், இதோட ஸ்பூனோட அளவே வந்து அரை ஸ்பூன் அளவுல இருக்கும். அப்படி பார்த்தோன்னா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தண்ணி எதுவுமே போடக்கூடாது. சிக்கன்லேருந்தே நமக்கு தண்ணி வரும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்த அப்புறமா இப்போ நான் எடுத்துருக்கேன் பவுலு, இதுல தான் வந்து நான் அரிசி அளந்திருக்கேன். ஆஹ் நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே அரிசி ஊற போட்டேன். அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும் அரிசி ஊறி வர்றதுக்கு, சரிங்களா? இப்போ வந்து இந்த கப்ல வந்து ஒரு கப் வந்து ஃபுல்லா அரிசி எடுத்துருக்கேன், ரெண்டு கப் வந்து தண்ணி போட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்து நான் காரம் புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கிறேன். லைட்டா வந்து புளிப்பு கம்மியா இருக்கு, தக்காளி புளிப்பு கம்மியா இருக்கிறதால அரை லெமன் வந்து பிழிஞ்சு ஆட் பண்றேன். நீங்க வந்து செக் அவுட் பண்ணி பார்க்கும்போது புளிப்பு கரெக்டாக இருந்தால் லெமன் போட தேவையில்ல. இப்போ வந்து அரிசிக்கு தேவையான வந்து உப்பும் போடுறேன். இப்போ வந்து கரெக்டாக டோட்டலாக வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்கு எனக்கு உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சிருக்கேன். நல்லா கொதி வரும். கொதி வரும்போது அரிசியில் இருக்க எல்லா தண்ணியும் நல்லா வடிச்சிட்டு போடணும். ஏன்னா நம்ம ஒன்னா போடுறதால இப்போ நம்ம தயிர் போட்டது, இந்த சிக்கன்ல வந்து தண்ணி, இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் போடணும். இதுலயும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பாடு வந்து குழஞ்சி வந்துடும். ஸோ அதனால எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு அரிசி போட்டுட்டு ஃப்ளேமை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருக்கேன். இப்போ அந்த தண்ணியும் அரிசியும் வந்து ஒன்று சேர்ந்த போல வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம தம் போட போறோம். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் வந்து ஒன்று சேர்ந்தப்போ வந்து இப்போ லைட்டா வந்து நான் வந்து கிளறி விடுறேன். கீழே அடிக்கடி பிடிச்சிருக்கான்னு போது ஒரு தடவை வந்து செக் அவுட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா வந்து அடி பிடிச்சா நம்ம இப்பவே வந்து கிளறி விட்டுடலாம். தம் போடும் போது கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரியே இருந்துடும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்கு. இப்போ எல்லாமே சரிசமமாக பண்ணிட்டு இப்போ நம்ம வீட்டில் வந்து இரும்பு தவாலாம் வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து நான் இப்போ தம்முக்கு விட்டுருக்கேன். கரெக்டாக வந்து இருபது நிமிஷம் வந்து தம்முக்கு விட்டேன். இதில் நம்ம மூடி இருக்க பிளேட்ல வந்து சைடில் வந்து நமக்கு ஒரு புகை மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கணும்னு தான் நினச்சேன். பட் வந்து என்னோட பசங்களுக்கு அதிகமாக பசி வந்ததால உடனே போட சொல்லிட்டாங்க. ஸோ வந்து எல்லாருக்கும் போட்டுட்டு என்னோட பிளேட் போடும்போது நான் வந்து காமிச்சிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு பிரியாணி. இப்போ வந்து சாப்பிட்டுலாம் முடிச்ச அப்புறமா நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட் வீடியோல வந்து இந்த பதிமுகத்தை பத்தி சொல்லியிருப்பேன். இது எப்படி இருக்கும் இருக்கும்னு வந்து நான் இப்ப காமிக்கிறேன். இது வந்து ஒரு பட்டை மாதிரி இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர்ல இந்த மாதிரி வந்து பட்டை மாதிரி இருக்கும். இது வந்து ஃபிளேவர்லெஸ், இதுல எதுவுமே ஃபிளேவர்லாம் இருக்காது. நீங்க தண்ணியில போட்டு கொதிக்க வச்சாலும் நம்ம நார்மல் தண்ணி குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். கலர் வந்து இந்த பிங்கிஷ் கலர்ல வரும். இதுல நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா ரெண்டு லவங்கம் போட்டிருக்கேன், ஏலக்காய், பட்டை எல்லாமே போட்டிருக்கேன். ஃப்ளேவருக்காக சூப்பரா இருக்கும். இந்த ஏலக்காய்லாம் போட்டா இந்த ஏலக்காய் தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம ஹெவியா பிரியாணி சாப்பிட்ற டைம்ல வந்து இதெல்லாம் குடிக்கும் போது நல்லா டைஜஷன் வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகும். இது ஹார்ட் ப்ராப்ளத்துக்கும் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. இதோட வந்து உங்களுக்கு விளக்கமான வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ஒரு ஷார்ட்ல வந்து சொல்றேன். அதுக்கப்புறமா காலை என்னோட பொண்ணு வந்து இந்த கடல் பாசி வந்து ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தா. ஸோ அதுதான் இப்போ வந்து டீமோல்ட் பண்றோம். கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் போல ஆயிடுச்சு. சரி கட் பண்ணி கொடுத்துடலாம், இனிமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா தங்காது, அவங்களே கையை போட்டு லொடப்பி சாப்பிட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாமே வந்து டிமோல்ட் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்லாம் செம்மையாக இருந்துச்சு. இது கட் பண்ணும் போதே வெண்ணெய் கட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நிறைய இருக்குது, புட்டிங் ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், நிறைய ஃப்ளேவர்ஸில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ண பாருங்க. இந்த லீவில் வந்து பசங்க செஞ்சு கொடுங்க. கடல் பாசியும் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், நமக்கு உடம்புக்கு வந்து நிறைய குளிர்ச்சி தரும். நீங்கள் பால்லாம் போடாமல் வெறும் அந்த ஜெல்லி மாதிரி வெறும் தண்ணியில் கரைச்சே வந்து சூடு பண்ணிட்டு சர்க்கரைலாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி ஆகிடும். அப்படியும் கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஒரு வழியாக கட் பண்ணிட்டு எல்லாருக்கும் பீஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இது கையில் எடுக்கும் போதே வந்து நல்ல ஒரு ஷேக்கிங் மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. வாயில வச்ச உடனே கரைஞ்சிக்கிச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த லீவ்ல வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பசங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பன் ரெசிபி வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சுருக்கேன், லைட்டாக சொதப்பிச்சு. இந்த தடவை செஞ்சு நல்ல பர்ஃபெக்ஷனாக வந்துருச்சு. செம்ம ஹாப்பி. இது இது பர்ஃபெக்டாக டேஸ்ட்டு, இந்த ஈஸ்ட் வாசனை எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கம்பு மாவு அரைக்கலான்னு கம்பை வந்து வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன். அதை வந்து நான் இந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதை நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜார்லேயே வந்து பொடியை அரைச்சிட்டேன். இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபி பயன் பண்ணலாம். கடல பசங்களுக்கு கஞ்சியாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா புட்டா செஞ்சு கொடுக்கலாம். இதை வச்சு கேக் செய்யலாம், பிஸ்கெட் செய்யலாம்னு நிறைய ரெசிபி செய்யலாம். ஆல்ரெடி கம்பை வச்சு நான் பிஸ்கெட் ரெசிபிலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா வர வீடியோஸில் வந்து நான் கேக் ரெசிபி எதனாச்சும் இதை வச்சு செய்யும்போது நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. என்ன இன்ஸ்டாகிராம்லேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.